ராமாயணத்திலும் சரி மகாபாரதத்திலும் சரி குறிப்பிட்ட இலக்குகளை அடைவதற்காக மன்னர்கள் செய்த யாகங்கள் பற்றி பல குறிப்புகள் உள்ளன. ஆன்மீக வளர்ச்சியும் செழிப்பும் பெற ஒன்று, தெய்வீக சக்திகளுடன் குழந்தைகள் பெறுவதற்கு ஒன்று என்று பற்பல. Rajasuya யஜ்ஞம் என்பதை ஒரு மன்னர் தன் நாட்டின் மீது முழு அதிகாரத்தையும் ஆட்சியையும் நிலைநிறுத்தச் செய்வது. முதற்கட்ட வேலையாக மன்னர் தனது எல்லாவற்றையும் துறக்க வேண்டும். எல்லா நிலங்களும் எல்லா செல்வங்களும் இதுவரை அவர் பெற்ற எல்லா சொத்தையும் அனைத்தும் கொடுத்துவிட வேண்டும். மீண்டும் தொடக்க நிலைக்கே திரும்பிவிட வேண்டும். நான் இதை பற்றி முதலில் படித்த போது மன்னரின் தைரியத்தை கண்டு மெய் மறந்தேன். ஆஹா, மீண்டும் அனைத்தையும் வென்று விடுவோம் என்ற தைரியம் தானே இதை செய்ய வைத்தது. ஆனால் இல்லை, எல்லாவற்றையும் துறப்பதற்கு ஒரு ஆழமான அர்த்தம் உள்ளது. எல்லாவற்றையும் துறந்ததினால் மட்டுமே எதுவும் உண்மையில் தேவையே இருக்கவில்லை என்பதை அவர் உணர்கிறார். thiruvalluvar கூறுகிறார், வேண்டின் உண்டாக துறக்க துறந்த பின் ஈண்டு இயற்பால பல.